அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமெனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு இந்த விஷயம் நாட் குட் உங்கள் ஜாதகத்துல. இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத முதல் பார்க்கணும். அந்த ஜாதகத்துல சிறப்பான அமைப்புகளை தரக்கூடிய கிரக சேர்க்கை இருக்கான்னு முதல் பார்க்கணும். சில ஜாதகத்துல நல்ல அமைப்புகள் இருக்கும், சில ஜாதகத்துல மோசமான அமைப்புகள் இருக்கும். இந்த விஷயம் நாட் குட்னு நம்ம எதை சொல்ல வர்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேர் வந்து யார் எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க பண்றது தப்புன்னு தெரிஞ்சா கூட அந்த விஷயத்த மாத்திக்க மாட்டாங்க. அவர் எடுக்கிற முடிவுனால அவருக்கு பிரச்சனை தான் வரும்னு தெரிஞ்சாலும் அந்த முடிவு வந்து பின்வாங்க மாட்டாங்க. யாரு அட்வைஸ் பண்ணாலும் அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. கண்டதே காட்சி கொண்டதே கோலம், பிடித்த முயலுக்கு மூணு கால் அப்படிங்கிற மனோபாவம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் எந்த வகையிலாவது தொடர்பு. லக்னத்துல எட்டாம் அதிபதி இருக்கிறது, எட்டாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறது, லக்னத்துல வந்து லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதி இருக்கிறது, எட்டாம் இடத்துல லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் இருக்கிறது, இருவரும் சார பரிவர்த்தனை, ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் பார்த்திருக்கிறது, அல்லது ராசி கட்டத்துல எந்த பாவத்திலும் இருவரும் இணைந்திருக்கிறது. ஆக மொத்தம் எந்த வகையிலாவது லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் தொடர்பு வந்துவிட்டால் அந்த ஜாதகர் யாருடைய பேச்சுக்கும் கட்டுப்பட மாட்டார் அப்படிங்கிறத முறிச்சுக்கணும். இவங்களுக்கு நம்ம என்னதான் விடிய விடிய ராமாயணம் சொன்னாலும் காலையில என்ன சொன்னேன் சீதைக்கு ராம சித்தப்பங்கிற கதையா இந்த மாதிரி தான் பேசுவாங்க. என்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க என்னதான் வந்து ரொம்ப வேண்டியவங்க, அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு நீங்க ரொம்ப உரிமை உள்ளவர்னு நீங்க நினைச்சுக்கிட்டு அவருக்கு புத்திமதி, அட்வைஸு, ஒரு நல்ல விஷயங்களை சொல்றது, இது எது நீங்க பண்ணாலும் சரி, நீங்க சொல்றதெல்லாம் காது கொடுத்து கேட்பார். ஆனா அதுக்கு உரிய மரியாதை தர மாட்டார். ஃபைனல் டெசிஷன் அவர் எடுக்கிறதா. ஏன் அவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்குதுன்னா, நீங்க ரொம்ப நெருங்கிய உறவுக்காரர் அப்படிங்கிறதுனாலதான். மற்றவங்களா இருந்தா உடனே எடுத்தெறிஞ்சு பேசிடுவார். அப்ப முன்கோபம், முரட்டுத்தனம், எதையும் புரிஞ்சுக்காம இருக்கிறது, தவறா நினைச்சுக்கிட்டு எந்த விஷயத்தையுமே வந்து யார் சொன்னாலும் ஃபாலோ பண்ணாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த ஜாதகருக்கு ஒரு சுபாவமாக, குணமாக, இயல்பாக இருக்கும். யார் அவங்கன்னா லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கிறது. இவங்க ஒரு ராசி கட்டத்துல எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி யார் பேசியும் கேட்க மாட்டார்கள். அப்ப இந்த விஷயம் வந்து ஒரு நல்லதுக்கு இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தவறு நடக்கும் போது அந்த தவறை சொல்லி தடுப்போன்னு யாராவது சொன்னா கூட அதையும் உதாசீனப்படுத்திக்கிட்டு அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி கஷ்டப்பட்டாலும் அப்பையும் தன்னிலை உணராதவர்கள் இந்த லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் தொடர்பு போவர்கள். அப்ப இவங்களா பார்த்து இது சரியில்லைன்னு உணர்ந்தால் மட்டுமே தன் இயல்பை மாற்றிக்கொள்ள முடியும். அது வரைக்கும் யார் எதை சொன்னாலும் காதிலே வாங்க மாட்டார். இதன் மூலமாக சொன்னவருக்கும் அவப்பெயர் ஏற்படும், இவருக்கும் இடையே ஒரு டேர்ம் சரியில்லாமல் போகும். ஆக யார் பேச்சையும் கேட்காதவர்கள், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ப இருப்பவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் தொடர்புள்ளவர்கள். இந்த அமைப்பு ஜாதகத்துல not good. அப்ப இந்த சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது தான் சிறப்பான பலனை கொடுக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்குது, நீங்க சொன்ன மாதிரி அவங்க எந்த யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க. இந்த அமைப்பு ஒரு சுபகிரகம் பார்த்தா என்ன மாதிரி பலன் கிடைக்கும்னு கேட்கலாம். சுபகிரகம் பார்த்தாலும் அதோடைய செயல்கள் மட்டுப்படுமே தவிர நடக்காமல் போகாது. ஜாதகர் கொஞ்சம் அவகாசம் எடுத்து யோசிப்பார், ஆனா ஃபைனல் டெசிஷன் அவர் எடுக்கிறதா. அப்போ அதோடைய வீரியம் குறையுமே தவிர கண்டிப்பா அந்த செயல் நடக்காம போகாது அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். நன்றி, வணக்கம்.